வெண்ணிலாவை காவேரி எப்படியாவது வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபட்டு அவங்கள கூட்டிட்டும் வந்துடுறாங்க. இதை பார்த்து இங்க கங்கா திட்டவும் செய்றாங்க. ஆனா இதுல நீ தலையிடாதக்கா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அழைச்சிட்டு வந்த வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக அங்க கான்ட்ராக்ட் பேப்பரோட நின்றுகிட்டு இருந்த அங்க விஜய் வாசல்ல வர்ற வெண்ணிலாவை பார்த்துட்டு அதிர்ச்சியில அப்படியே நல குலைஞ்சு நிக்கிறாங்க. தாத்தாவுக்கும் இது ரொம்ப பேரதிர்ச்சியா இருக்கு. பக்கத்துல வந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து நிக்கவும் செய்யறாங்க காவேரி. வெண்ணிலா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட எங்க பக்கத்துல வராங்க. வெண்ணிலாவையும் பாக்குறாங்க, காவேரியையும் பாக்குறாங்க. இதுக்கு இடையில கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, என்னடி சொல்ற, காவேரி வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனையா, இதை ஏண்டி என்கிட்ட முதல்ல சொல்லலன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இப்ப எங்கடி அவன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்யறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை பத்தி கூட கவலைப்படாம முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இந்த மாதிரி செய்யறதுக்கு அவளுக்கு ஏன்டி இப்படியெல்லாம் தோணுச்சு, எங்கேருந்தடி இந்த மாதிரி புத்தி போணுச்சுன்னு சொல்லி காவேரியை திட்டிட்டு வாமா போய் பார்க்கலான்னு சொல்லிங்க கங்காவும் தன்னுடைய அம்மாவையும் கூட்டிட்டு குமரனையும் கூட்டிட்டு நேரா எங்க தாத்தா வீட்டுக்கு ஓடி வராங்க. வாசல்ல வந்து நின்று இங்க என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டே இருக்காங்க. அப்பதான் இங்க வெண்ணிலாவை பாக்குறாங்க விஜய். எங்க வெண்ணிலா போன, இத்தனை வருஷமா நீ இல்லாம நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு இந்த வார்த்தையை சொன்னதுமே பக்கத்துல நிக்கிற காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அவங்க கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிடுது. டேய் விஜய் அப்படின்னு தாத்தா வந்துட்டு எங்க விஜய்கிட்ட பேச போறாங்க. உடனே எங்க காவேரி சொல்றாங்க, தாத்தா விடுங்க தாத்தா, அவங்க பேசட்டும், ரெண்டு பேரும் பேசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்க தாத்தா நம்ம அந்த பக்கம் போகலான்னு சொல்லி எங்க தாத்தாவை கூட்டிட்டு வராங்க. என்னம்மா காவேரி, நீ இப்பதான் நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிங்க, இங்க வெண்ணிலாவை நீ எங்கேருந்து பார்த்த, எப்படி கூட்டிட்டு வந்த, எதுக்காக இவளை கூட்டிட்டு வந்த அப்படின்னு எங்க தாத்தா கோவப்பட செய்ய வெண்ணிலாவும் விஜயும் பேசுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இங்க காவேரி தாத்தாவை கூட்டிட்டு வந்து நிக்க அங்க வாசல்ல நிக்கிற குமரன், கங்கா, பிறகு அவங்க அம்மானு எல்லாருமே இங்க காவேரி கிட்ட கேள்வி கேட்கறாங்க. சொல்லு கங்கா, எதுக்கு இப்படி செஞ்சேன்னு குமரனை கேட்க, அது வந்து மாமா, நான் எந்த தவறும் செய்யலையே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மறைச்சிருந்தா தானே அது தவறு, ஆனா மறைக்கலல்ல, அவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்யறது தான் சரின்னு எனக்கும் தோணுச்சு, அதனால தான் நான் இதை செஞ்சேன்னு இங்க காவேரி சொல்ல இதை கேட்ட தாத்தா, அட என்னம்மா நீ இப்பதான் உங்க கல்யாண வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழவே ஆரம்பிச்சிருக்கீங்க, இதுக்கு இடையில இப்ப வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துக்கணும்னு நினைக்கிறியாமா, இப்ப விஜய் என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல அப்படின்னு எங்க தாத்தாவும் சொல்ல, விஜய் என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு சந்தோஷம்தான் தாத்தா, அவருடைய வாழ்க்கையை விட்டு நான் போகணும்னு முடிவெடுத்தாலும் நான் தாராளமா அதை ஏத்துக்கிறேன், அவருடைய நினைவுகள் மட்டும் எனக்கு இருந்தா போதும், நான் அதை சந்தோஷமா அவர் நினைவுகள் கூட வாழக்கூட நான் தயாரா இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்டு அவங்க அம்மா ஏண்டி இப்படி பண்றேன்னு சொல்லி இங்க காவேரி அடிக்கவும் செய்றாங்க. விடுமா அப்படின்னு சொல்லி இங்க கங்கா தடுக்கவும் செய்றாங்க. அதுக்கிடையில குமரனும், என்ன காவேரி இப்படி செஞ்சுட்ட, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எதுக்கு முன்கூட்டியே இங்க யார்கிட்டையும் சொல்லலைன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, ஐயா நீங்களாவது சொல்லுங்க ஐயா, என்னதான் நடக்குது, எனக்கு எதுவுமே புரியலைன்னு இங்க சாரதாவும் சத்தம் போட செய்யறாங்க. அது ஒன்னும் இல்லம்மான்னு சொல்லி இங்க விஜய் வாழ்க்கையில நடந்த அத்தனை கதைகளையும் சொல்ல, இதை கேட்ட இங்க கங்கா, குமரன், அப்புறம் அவங்க அம்மா சாரதானும் எல்லாரும் அதிர்ச்சியில பார்த்துக்கிட்டே இருக்க, இந்த விஷயம் எல்லாமே எனக்கு முன்கூட்டியே தெரியும், விஜய் அவருடைய காதல் வாழ்க்கையில நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாரு. ஒரு தடவை நான் அவர்கிட்ட கேட்டப்ப கூட தனக்கு வெண்ணிலா தான் முக்கியன்றதை என்கிட்ட சொன்னார். அப்படி அவர் என்கிட்ட சொன்னதுக்கு பிறகும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மறைக்கிறது எனக்கு அது மனசுக்கு உறுத்தலாகவே இருந்தது. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நான் இப்போ அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லும்போது இதை கேட்ட தாத்தா இங்கே அவருக்கு மனசு நிம்மதியாக அடைய மாட்டுது. பாட்டியும் வந்துடுறாங்க. அங்கே உள்ளே இருக்க ராகினி அஜய்னி எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராகினி எங்கள் காவேரியை பார்க்க பரவாயில்லையே, நான் சொல்ல தான் சொன்னேன், ஆனால் நீ கையோட கூட்டிகிட்டு வந்தே நிறுத்திட்ட. சூப்பர் காவேரி சூப்பர், நீ இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அதுதானே நடக்க போகுதுன்னு சொல்லி எங்கள் காவேரியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க தூரமாக நிற்கிற ராகினியும். கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேருமே இங்கே பக்கத்தில் வராங்க. என்ன தாத்தா இங்கே வெண்ணிலாவை நீ எங்கே கண்டுபிடிச்சேன்னு சொல்லி இங்கே காவேரி கிட்ட கேட்க, வெண்ணிலா ஒரு ஆசிரமத்தில் இருக்கான்னு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சது. எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே இப்போ அவளை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் வெண்ணிலா கூட சந்தோஷமா இருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நான் இடையில வந்தவ தானே, ஆனால் உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் 2 வருஷத்து பந்தம் இருக்குது. நீங்கள் வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்கீங்க. என்ன காரணத்துக்காகவோ அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யும். இப்போ அவங்களுக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இல்லை. உங்களுடைய பேரும் நீங்கள் யாருன்றதை தவிர மற்ற எதுவுமே இங்கே வெண்ணிலாவுக்கு ஞாபகம் இல்லை. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலைமையிலேயே அவங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட விஜய்க்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலா விஜய் கையை விடாமல் பிடிச்சிருக்கேன். இங்கே விஜயால் வெண்ணிலா கையை உதறி விடக்கூட முடியவே இல்லை. தாத்தா சொல்கிறாங்க, இப்போ என்ன விஜய் முடிவெடுக்க போகிறேன்? வெண்ணிலா உன்னை விட்டு போயிட்டான்னு நினச்சோம், ஆனால் அவ இப்படிப்பட்ட நிலைமையில திரும்ப வந்து நிற்கிறான்னு நமக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்போ காவேரிக்கு என்ன பதில் சொல்ல போற, அவன் வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்க அவங்க அம்மா அழுகுறாங்க. என் பொண்ணை கையை விட்டுறாதீங்க தம்பி, அவ ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப அழுகு. எங்க காவேரி பார்க்குறாங்க, எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீங்கள் நிறைய செஞ்சுருக்கீங்க. வாழ்க்கையில் நான் எதை என்றைக்குமே மறக்க மாட்டேன். இன்னைக்குன்னு இல்லை, எப்போதுமே உங்களை நான் மறக்க மாட்டேன். உங்களை மறக்காமல் உங்கள் நினைவுகள் கூட வாழக்கூட நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் வெண்ணிலா அப்படி இல்லை. வெண்ணிலாவுக்கு இப்போ நீங்கள் ரொம்ப முக்கியம். அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தே ஆகணும். அது வந்தால் மட்டும்தான் நம்ம அதுக்கு பிறகு என்ன முடிவெடுக்கிறதுன்றதை பற்றியே யோசிக்க முடியும். அது வரைக்கும் வெண்ணிலா உங்க கூட இருக்கட்டும், நான் கிளம்புறேன் விஜய் அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி மாடிக்கு போகிறாங்க. தன்னுடைய பேக்கெலாம் எடுத்துட்டு கீழே வராங்க. இங்கே விஜய்க்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்க அங்கே நிற்கிற ராகினி அஜய்னி எல்லாருக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷமாக போயிடுது. அப்போ தான் எங்கள் விஜய் சொல்கிறாங்க காவேரி அந்த இடத்துல இருந்து பேக்கோட கிளம்புறதை பார்த்துட்டு காவேரி கையை பிடிச்சி இழுத்து நிறுத்தி, நீ வந்த, நீ இவளை கூட்டிகிட்டு வந்த, சரி இப்போ நீ என்னென்னமோ பேசிட்டு என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டியா காவேரின்னு சொன்னதும் காவேரி அப்படியே தன் கையில் இருக்க பேக்கை கீழே போட்டுட்டு எங்கள் விஜய் அப்படியே வெறிச்சோடி பார்க்கவும் செய்கிறாங்க. அதுக்கு விஜய் திரும்ப எங்கள் காவேரி கிட்ட சொல்கிறாரு, நீயே ஒரு முடிவெடுத்து எதுக்கு காவேரி என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற? நான் வெண்ணிலாவை காதலிச்சேன்தான், முதல் காதலை யாராலையும் மறக்க முடியாதுதான். அதை தானே நான் உன்கிட்ட சொன்னேன். திரும்ப வெண்ணிலா வந்தா நான் வெண்ணிலாவை ஏற்றுக்கிட்டு உன்னை கைவிட்டுருவேன் நினச்சிட்டு நான் அப்படி சொன்னேன்னு நினச்சியா? ஏன் உனக்கும் தான் முதல் காதல் இருந்துச்சு. அந்த காதலை யாராலையும் இல்லை, என்னாலையும் இல்லை, யாராலையுமே மறக்க முடியாதுதான். அது எல்லாருக்குமான விஷயம் தானே காவேரி, அதுதான் நான் சொன்னேன். உனக்கும் அப்படிதான். ஆனால் அதுக்காக நீ நிவினை ஏற்றுப்பன்னு என்னால் சொல்ல முடியுமா? அதெல்லாம் இல்லை காவேரி, நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு பிறகு நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுக்கிடையில வெண்ணிலா திரும்ப என் வாழ்க்கையில வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ கூட நீ சொல்றதை ஏற்றுக்க முடியாது காவேரி. நீ எனக்கு தான், நீ என் கூட கடைசி வரையும் வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரியை பிடிச்சு நிறுத்தவும் செய்ய, இல்லை விஜய் அது சரியா இருக்காது. இங்கே வெண்ணிலாவை பார்த்தீங்கல்ல, வெண்ணிலா மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க இங்கே காவேரியும். வெண்ணிலாவை பார்த்துட்டு உடனே விஜய் சொல்கிறாங்க, அன்னைக்கு என்னை வேணான்னு சொல்லி கல்யாணமே வேணான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு ஓடுனா, ஏன் ஓடுனா எதுக்கு ஓடுனான்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி வந்து நிலைமையில நிற்கிறான்றதுக்காக உனக்கு துரோகம் பண்ண சொல்றியா? என்னால் அதை செய்ய முடியாது. என்னால் இவளுக்காக இறக்கப்பட முடியும், இவளை சரி பண்ண முடியும். ஆனால் அதுக்காக இவ கூட சந்தோஷமா வாழலாம் முடியாது காவேரி. என்னுடைய சந்தோஷம் வாழ்க்கை முழுக்க முழுக்க நீ மட்டும்தான். நீ இருந்தாதான் நான் நல்லா இருப்பேன், நீ இல்லைன்னா நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன். அப்படி எப்படி காவேரி உனக்கு மனசு வந்தது என்னை விட்டு போகணும்னு அப்படின்னு இங்கே காவேரியை பார்த்து விஜய் கேட்கவும் செய்ய, இங்கே விஜயை பார்த்துட்டு வெண்ணிலாவும் அதே நேரம் இங்கே காவேரியும் பார்த்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நின்றுட்டே இருக்காங்க. வெண்ணிலா விஜய் விஜய்னு அந்த வார்த்தையை மட்டுமே உச்சரிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க? இவர் என்னடானா இங்கே வெண்ணிலா வேணாம் நீ தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படியாவது இந்த விஜய் இந்த காவேரியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாருன்னு நானும் யோசிச்சா இந்த காவேரி வீட்டை விட்டு வெளியில போக மாட்டா போலயே அப்படின்னு அங்க ராகினி யோசிக்கிறாங்க. என்ன அஜய் இதெல்லாம்னு சொல்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசிக்க, இரு இரு அப்ப என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, எப்படியும் இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கி நமக்கு சாதகமா முடிக்க தான் போறாருன்னு சொல்லி எங்க அஜயும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி உங்க அப்பா எங்க இன்னும் வரல, ஃபோன் போடு அப்படின்னு சொல்றப்போ இதோ வீட்டு பக்கத்துல நெருங்கிட்டாரு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க விஜய் சொல்றாங்க காவேரியை பார்த்து, இங்க பாரு காவேரி, என்னைக்குமே நீ தான் எனக்கு மனைவி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இந்த இடத்த யாராலையும் என்னைக்கும் என்னைக்குமே நிரப்ப முடியாது. என்னை விட்டு போகணும்னு முடிவெடுத்த அதை நான் செத்ததுக்கு பிறகுதான் நடக்கும்னு சொல்லி எங்க விஜய் சொல்ல, உடனே எங்க காவேரி வாயில கையை வச்சுட்டு, இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, நான் எங்கேயுமே போக மாட்டேன், இதோ நீங்க எங்களுக்காக கொடுத்த இந்த வீட்டில் தான் நானும் இருப்பேன்னு சொல்றப்போ, நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டை விட்டு இல்லைன்னா நான் எவ்வளோ பதறி துடிச்சு போறேன்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீ என்னை விட்டு மொத்தமாக போகணும்னு முடிவு பண்ணுறதுக்கு எப்படி இதெல்லாம் நீ எடுத்தேன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி விஜய் வேகமாக கேள்வி கேட்கவும் செய்ய, எங்கள் கங்கா சொல்கிறாங்க, என்னடி எங்கள் விஜய் நீ தான் வேணும்னு சொல்கிறாரு, ஆனால் நீ என்னடானா எங்கள் வெண்ணிலாவுக்காக உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்குற அளவுக்கு தியாகம் பண்ணுற அளவுக்கு போயிட்டியா? நீ ஒன்றும் பெரிய தியாகியெல்லாம் கிடையாது, உனக்கு முதல்ல உன் வாழ்க்கை தான் முக்கியம். ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னா வெண்ணிலாவை சரி பண்ண பாருங்க, அதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காத. இங்கே பார் வெண்ணிலா, இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, திரும்ப திரும்ப விஜய் விஜய்னு நீ சொல்லிட்டே இருக்கிறதுனால விஜய் உனக்கானவர் ஆயிட மாட்டான்னு இங்கே கங்கா கோவத்துல வெண்ணிலா கிட்ட சத்தம் போடவும் செய்கிறாங்க. அப்பதான் வீட்டு வாசல்ல அங்கே அன்பு வந்து நிற்கவும் செய்கிறாரு. அன்பு வந்து நின்னதுமே இங்கே எல்லாருமே பார்க்குறாங்க. நான் இதோ வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வரவங்க என்ன நடக்குது? இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஜய் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னான். வெண்ணிலா வெண்ணிலா எப்போ திரும்ப வந்தா? வெண்ணிலா இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற விஷயம் இப்போதான் எனக்கும் தெரிஞ்சுது. இப்படிப்பட்ட பொண்ணை எப்படி உங்களால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும்? காவேரி நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேம்மா அப்படின்னு இங்கே காவேரிக்கு எதிராகவே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க அன்பும். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க எங்கள் வெண்ணிலா ஓரளவுக்கு மேலே பொறுக்க முடியாமல் வேகமாக சத்தம் போடவும் செய்கிறாங்க. சத்தம் போட்ட உடனே யாருக்கும் எதுவுமே புரியல. எல்லாரும் வெண்ணிலாவை திரும்பி பார்க்க அங்கே நிற்கிற வெண்ணிலா ஓடி வந்து அன்புக்கரசோட சட்டையை பிடிச்சு அடிக்கவும் செய்கிறாங்க கன்னத்தில். கொஞ்சம் யோசிக்கிறதுக்குள்ள 4-5 அடி அவர் கன்னத்தில் விழ ஓடி வந்து எல்லாரும் பிடிக்கவும் செய்கிறாங்க. டேய் உன்னால தாண்டா என் வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னு சொல்லி அடி வெளுத்து வாங்க. இங்கே யாருக்கும் என்ன நடக்குதுன்ற விஷயமே புரியவே இல்லை. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? ஆளாளுக்கு என் வாழ்க்கையை விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ என் வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்றது? எனக்கு எல்லாமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன்று விடாமல் எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே ஞாபகம் வந்தும் நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம் எனக்கு இப்படிப்பட்ட நிலைமையை யார் உருவாக்குனாங்களோ அவங்கள எல்லாம் முன்னாடி நிற்க வைக்கணுன்றதுக்காக தான் அமைதியாக இருந்தேன். ஒருவேளை எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க இந்நேரம் என்னை உயிரோட விட்டு வச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா வெண்ணிலா சொல்ற அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்கவும் செய்கிறாரு எங்கள் தாத்தா. தாத்தா கேட்டதுக்கு பிறகுதான் வெண்ணிலா விஷயத்தையே சொல்கிறாங்க. ஆமாம் தாத்தா, நான் விஜய் உயிருக்கு உயிராக காதலிச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவரை விட்டுட்டு நான் எப்படி தாத்தா ஓடுவேன்? எல்லாம் இந்த ஆள் பண்ண வேலையால தான் அன்பரச கையை காட்டேன். என்னம்மா உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல அடிப்பட்டதுல மண்டையில் எதுவும் குழம்பி போயிடுச்சான்னு சொல்லும்போது நான் இப்போதான் சரியாகவே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா ஒன்று விடாமல் எல்லா விஷயத்தையும் சொல்லவும் செய்கிறாங்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் இவர் தான் என்னைய பார்க்க வந்தார். பார்த்து என் குடும்பத்தில் இருக்க என் அம்மா அப்பா எல்லாரையும் மிரட்டி என்னைய அவங்க மூலமா இங்கேருந்து கூட்டிகிட்டு போகவும் வச்சாரு. இங்கேருந்து நான் போகவே மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சப்போ அம்மா அப்பாவை உயிரோட விளையாடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் அவங்க கூட நான் வெளியில போனேன். வெளியில போன என்ன கொஞ்சம் நிம்மதியாவது அது இருக்க வச்சிருக்கலாம். ஆனால் அதையும் விட்டுட்டு எங்கே நான் திரும்ப வந்துருவனோ, எங்கே விஜய கல்யாணம் பண்ணி இங்கேயே செட்டில் ஆயிடுவனோ, இந்த சொத்து முழுக்க எங்கே எனக்கு வந்துருமோன்ற பயத்துல தான் இதோ இந்த நிற்கிறானே இந்த ஆள், இவன் ஆள் வச்சு தான் எங்கள் அம்மா அப்பா எனக்கு எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் பண்ண வச்சான். இங்கேருந்து போன கொஞ்ச நேரத்தில் என் அம்மா அப்பா என்னை விட்டு போயிட்டாங்க. ஒருவேளை இவன் மிரட்டினத்துக்கு பயந்து போய் தான் நாங்களும் போனோம். ஒருவேளை பயப்படாமல் இங்கே இருந்திருந்தாலாவது என் அம்மா அப்பாவோட உயிராவது எனக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்களும் அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போனதுக்கு பிறகுதான் எனக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஒவ்வொருத்தவங்களா என்னை வந்து பார்க்க வந்ததுக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து எல்லாமே ஒன்று விடாமல் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் அதை நான் வெளிக்காட்டிக்க முடியுமா? முடியாதே. ஏன்னா இந்த அஜியும் அதோ பக்கத்தில் அவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் எப்படி விஷயத்த சொல்ல முடியும்? அதுக்காக தான் நான் பொறுமையாக போனேன். ஆனால் இன்னைக்கு எப்படியும் கையில் சிக்குவான்னு தெரியும். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது ராகினி இதை கேட்டு இன்னும் பேரதிர்ச்சி ஆகுறாங்க. இவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு அஜய், இவன் நம்மளை விட கேடியா இருக்கா, நம்ம கிட்டே நடிச்சிருக்கான்னு சொல்லும்போது இங்கே பாருங்கம்மா இங்கே பாரு விஜய், இவ சொல்றதெல்லாம் நம்பாத. இவன் நம்மளை ஏமாத்தணுங்கிறதுக்காக தான் இப்படி கதையை திசை திருப்பி விடுறான். ஏன்னா அப்பதான் உனக்கு இவன் மேலே இறக்க வரும், இந்த காவேரியை விட்டு விட்டு அனுப்புவேன்னு சொல்லி அதுக்காக தான் இவன் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, இல்லை விஜய், நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன், இதுதான் நடந்துச்சு. இவர் உங்க சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு தான் உனக்கு கல்யாணமே நடக்க விடாம இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா நீ இப்போ கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் கூட சந்தோஷமா வாழ்ற, எனக்கு அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல நான் இல்லைன்னு நினைக்கும் போது தான் எனக்கு கவலையாகவும் இருக்கு. என் அம்மா அப்பாவை இழந்து நான் இப்போ ஒரு அனாதையா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாமல் வெளியில சுத்திட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட என்னை பக்கத்துலேருந்து கூட கவனிச்சுக்கிட்டவங்க அந்த அம்மா மட்டும்தான். அவங்க மட்டும்தான் எனக்கு இப்போ இருக்க ஒரே ஒரு உறவும் கூட. இந்த நேரத்தில் நான் அடுத்தவங்க வாழ்க்கையில விளையாட வரல. நான் பட்ட அதே கஷ்டத்தை எங்கள் காவேரி அனுபவிக்கணும்னு நான் நினைக்கவும் மாட்டேன். நீயும் காவேரியும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிற வெண்ணிலாவை பார்த்து விஜய்க்கே கொஞ்சம் இறக்கப்பட தான் தோணுது. இல்லைம்மா வெண்ணிலான்னு எங்கள் தாத்தா பேச வரப்போ எனக்கு எல்லாம் புரியுது தாத்தா. எங்கள் விஜய் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால நான் எதுவும் தவறாக நினச்சிக்கல. விஜய் காவேரி கூட வாழ்றது தான் சரியாக தோணும். விஜய் காவேரிக்கு ஏற்ற ஜோடி தான். காவேரி அதை விட விஜயை நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துடுச்சு. நான் இல்லைனாலும் கூட விஜய் சந்தோஷமா இருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்க செய்து. எனக்கு அந்த ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் போதும் தாத்தா. கிளம்புறேன், ஆனால் இந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் விஜய் போய் பல பலான நாலு அறை இன்னும் தன் சித்தப்பான் கூட பார்க்காம அடி வெளுத்து வாங்குறாங்க. அஜய் ராகினி ஓடி வந்து தடுக்க இதை சேர்த்து அஜய்க்குமே இன்னும் பயங்கர அடி விழுது. ஏண்டா என் வாழ்க்கையை என் வீட்டிலேருந்து எனக்கே தெரியாமல் இப்படிப்பட்ட விஷயத்த செஞ்சுருக்கீங்கள, ஒரு நிமிஷம் கூட நீங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த நிமிஷமே வீட்டை காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி எங்கள் விஜய் அங்கே இருக்கிற பொட்டி படுக்கன்னு எல்லாத்தையும் தூக்கி தூரமாக வெளியில் வீசவும் செய்ய வெளியில் போகிற வெண்ணிலாவை தடுத்து நிறுத்தி இங்கே காவேரி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இதுக்கப்புறம் நீ வெளியில் போய் எங்கேயும் இருக்க வேணாம், நீ இங்கே இதே வீட்டில் இருன்னு சொல்லி இங்கே காவேரி இருக்க சொல்ல அது சரியாக இருக்காது காவேரி. ஏன்னா விஜயை நான் இன்னும் மறக்கலை. அப்படி இருக்கப்போ என் கண்ணு முன்னாடி விஜய் நான் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நான் இங்கே இருக்கிறது சரியாக இருக்காது, நான் எப்போதும் போல் ஆசிரமத்திலே இறந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் காவேரிக்கு மனசு கேட்கவே மாட்டுது. ஆனால் அதுக்காக விஜய் இங்கே காவேரியை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. வெண்ணிலாவை எனக்கு இப்போ நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது, இறக்கப்பட தான் தோணுது. தான் காதலிச்ச பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை என்னால் உருவாயிடுச்சுன்னு நினைக்கும் போது அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு என் கையில் தான் இருக்குது. வெண்ணிலாவுக்கான வாழ்க்கையை நான் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பேன்னு எங்கள் காவேரிக்கு சத்தியம் பண்ணுற மாதிரி பேசவும் சொல்கிறாங்க விஜய். இதை கேட்டு எங்கள் காவேரி ரொம்ப சந்தோஷப்படவும் செய்ய, உன்னை விட்டு கொடுத்துருவேன்னு நினச்சிட்டல, கண்டிப்பாக அதை நான் செய்யவே மாட்டேன். வாழ்க்கையில் நான் பண்ணுற ஒரு தப்புன்னா அது மட்டும்தான் காவேரி. எனக்கு இருக்கிற ஒரே வாழ்க்கை நீ மட்டும்தான். உன்னை நான் யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டேன், நான் உன்னை இழந்துடவும் மாட்டேன்னு சொல்லி எங்கள் காவேரி கையை பிடிச்சி சத்தியம் பண்ணி கூட்டிகிட்டும் போகிறாங்க. இங்கே வெண்ணிலா காவேரி விஜய் திரும்பி பார்த்தபடியே ஆசிரமத்துக்கு கிளம்பி போக வீட்டு வாசலில் நிற்கிற அன்பரசன் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி விஜய் சொன்னதுனால அங்கேருந்து வந்து அஜயையும் அன்பரசையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆனால் யார் வீட்டை விட்டு போகணும்னு இங்கே ராகினி நினச்சாலோ ராகினியால் அந்த வீட்டுக்குள்ளே காலடி கூட எடுத்து வைக்க முடியல. பொட்டி படுக்கையோட இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாமல் நான் ரோட்டில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னபடி இதை கேட்ட பசுபதிக்கு பதறி துடிச்சு ஓடி போய் கேட்ட பசுபதியும் பதறி துடிச்சு ஓடி போய் வரவும் செய்கிறாங்க.